வடிவேலுவோட ஃபேமஸான comedy ஒன்று இருக்குது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. வடிவேலு நடந்து போயிட்டு இருக்கும்போது தெரியாதனமா எதிர்த்தாப்புல வந்தவர் மேல இடிச்சிருவாரு. சரி இடிச்சோமா அதை அத்தோட முடிச்சோமா மூடிக்கிட்டு போனோமான்னு இல்லாம வாலண்டியரா அவர்கிட்ட வம்பிழுப்பாரு. நாங்கெல்லாம் யார் தெரியுமான்னு ஆரம்பிப்பாரு. வம்படியா தன்னோட பெருமையெல்லாம் பீத்துவாரு. போவோம் போவாம இங்கேயே பாயை போட்டு மல்லாக்க படுப்போம், அதை கேட்கறதுக்கு நீ யாருன்னு பெருமை பீத்திக்கிட்டே வந்து கடைசியா லேடன்ட்ட பேசுறியா பின் லேடன் அப்படின்னு முடிப்பாரு. தன்னோட தற்பெருமைகளை எல்லாம் பீத்தி ஊத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வடிவேலுக்கு முழுசா தெரியும் நாம இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தது ஒரு உளவுத்துறை டிஐஜி கிட்டங்கிறத. கடைசியா வடிவேலு கிட்ட அந்த பெரிய சிபிபி போலீஸ் சொல்லுவாரு, ஆனா உண்மையிலேயே நீ ரொம்ப நல்லவன்டா, ஒரு அடி கூட வாங்காம தீவிரவாதிகளுக்கும் உனக்கும் தொடர்பு இருக்குதுன்னு ஒத்துக்கிட்ட பாத்தியா, உண்மையிலேயே நீ ரொம்ப நல்லவன்டாம் பாரு. அந்த மாதிரி தான் அண்ணன் seeman உம் நெம்ப நல்லவரு, நெம்ப நெம்ப நல்லவரு. seeman ஓட பித்தலாட்டங்களை ஊர் உலகத்துக்கு அம்பலப்படுத்துறதுக்காக ஆதாரங்களை தேடி நாமெல்லாம் ஒன்றும் தெரிய தேவையில்ல. ஒரு நாலு நாள் ஒரு வாரம் பத்து நாள் வெயிட் பண்ணோம்னா போதும். அண்ணன் பிரஸ் மீட்டை வச்சு அவர் வாயாலேயே அத்தனையும் உண்மை, இது இதனாலதான் இதெல்லாம் உண்மைன்னு அத்தனையும் ஒப்புதல் ஒப்புதல் வாக்கு மூலமா அவரே கொடுத்துருவாரு. ஏற்கனவே இந்த ஆடியோக்கள் ரிலீஸ் ஆன விஷயத்திலையும் அதுதான் நடந்தது. அந்த ஆடியோக்கள்லாம் ஃபேக்குன்னு தம்பிகள்லாம் ஒரு வாரமா உசுரை கொடுத்து முட்டு கொடுத்துக்கிட்டு தெரிஞ்சானுங்க. ஒரே வாரம் தான், ஒரு வாரத்து ஒரு வாரத்துக்கு அப்புறமா அண்ணனே மேடையை போட்டு அதெல்லாம் நான் பேசுனது தாண்டா விளக்கண்ண, அது ஃபேக்கும் கிடையாது ஒரு வெங்காயமும் கிடையாது, எல்லாம் உண்மைதான்னு தம்பிகளோட வாய் மட்டும் இல்லாம சூத்தையும் சேர்த்து மூட சொல்லிட்டாரு. இப்ப இந்த திருச்சி எஸ்பி வருண்குமார் விஷயத்திலையும் அதுதான் நடந்திருக்குது. அண்ணன் சுப்ரீம் கோர்ட் லாயர் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. கம்பி என்ற தம்பிகளை எல்லாம் நினைச்சு அண்ணன் கண் கலக்கிட்டாரு, விடிய விடிய தேம்பி தேம்பி அழுதாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில தம்பிகள் அந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாது. கம்பி என்ற தம்பிகளுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கொக்கி குமாருக்கும் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இப்ப கம்பி என்ற தம்பிகள் மட்டும் இல்ல, இனிமே கம்பி என்ன போற எந்த தம்பிக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவனுங்கெல்லாம் செத்தா எளவுக்கு கூட போக மாட்டேன்னு அண்ணன் மொத்தமா கை கழுவிட்டாரு. இதை சிம்பிளா சொல்லணும்னா, ஒருத்தன் கம்பிக்கு பின்னாடி போயிட்டான்னாலே அவன் அண்ணனுக்கு தம்பி கிடையாது அப்படின்னு அண்ணன் ஒத்த பிரஸ் மீட்ல மொத்தத்தையும் முடிச்சு விட்டாரு.
என்னை வந்து எவ்வளவு காலமாக இழிவாக எழுதுறாங்க பேசுகிறாங்கன்னு நீங்கள் கவனிக்கிறீங்களா? அதெல்லாம் யார் சொல்லி எழுதுறாங்க? இவர் சொல்லி தான் எழுதுறாருன்னு நான் சொல்லவா? இல்லை அவங்களுடைய அவர் சார் அவர் நேசிக்கிற தலைமைகள் சொல்லி தான் எழுதுறாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மாவை, என் மனைவியை, என் கட்சியில் இருக்க என் தங்கச்சிகளை, எங்கள் குடும்பத்தினரை, தனிப்பட்ட முறையில் என்னையே விடுங்க, சரி நான் அதை கவலைப்பட மாட்டேன். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற என் தாயையும் எவ்வளோ வெளிவாக எழுதுறீங்க நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள்லாம் சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்றீங்க கூலிக்கு. நான் கொள்கைக்கு போராடிட்டு இருக்கேன். நான் எந்த பின்புலத்திலேருந்து எவ்வளோ பெரிய உயர்ந்த கனவை கொண்டுட்டு வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மண்ணில் நடந்த எந்த போராட்டத்தில் நான் நிற்கலைன்னு நினைக்கிறீங்க?
ஒரு பெண்ணை வந்து குறிப்பிட்டு வந்து அந்த வீட்டு பெண்களை வந்து ஆபாசமா பேசியிருக்காங்க, குழந்தைகளுக்கு கொலை மிரட்டல் எல்லாம் விடுத்திருக்காங்க.
ஆ அதெல்லாம் சும்மா தங்கச்சி.
அப்படின்னும் போது நீங்க ஒரு கட்சியோட தலைவரா.
நீங்க நீங்களே வந்து நீங்களே வந்து தவறான ஒரு ஒரு இதை ஒரு ஃபேக் ஐடிம்பாங்கல்ல, அதை ஒன்று உருவாக்கிக்கிட்டு நீங்களே திட்டிக்கிட்டு.
இதுல மொத்தம் மூணு மேட்டர் இருக்குது. ஒன்னு, நான் கொள்கைக்காக நிக்கிறவங்கிறது. ரெண்டாவது, இந்த மண்ணுல நடந்த எந்த போராட்டத்துல நான் கலந்துக்கலங்கிறது. மூணாவது, இந்த ஃபேக் ஐடி மேட்ரு. அதாவது சோசியல் மீடியாவில் கேவலமா போஸ்ட் போடுற எந்த தம்பிக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்கிறது. இது மூணுமே அயோக்கியத்தனம் தான், கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம் தான். இது ஒன்று ஒன்றா கிழிச்சு தொங்க விடுறேன். முதல்ல நான் கொள்கைக்காக நிற்கிறவங்கிற அந்த கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனத்தை பத்தி பார்ப்போம். வழக்கமா seeman தம்பிகள்கிட்ட பேசுவான், இந்த தடவை நேராக சீமான்ட்டே பேசிடுவான். என்ன என்ன சீமான்னு உங்ககிட்ட அப்படி என்னன்னே கொள்கை இருக்குது? எரும மாடு மேய்க்கிறத தவிர உங்ககிட்ட வேற என்ன கொள்கை இருக்குது? எரும மாடு மேய்க்கிற அந்த பீத்த கதை, அதை விட்டா மொழி வெறியை தூண்டி விடுறது, இந்த ரெண்டு இத்து போன கதையை தவிர உங்ககிட்ட என்ன கொள்கை இருக்குதுன்னு நான் கேட்கிறேன். இதையெல்லாம் உன் தம்பிகள் வேணும்னா கொள்கையை நம்பிக்கிட்டு உன் பொச்சை பிடிச்சிக்கிட்டு தெரியலாம். நாங்கள் இதையெல்லாம் கொள்கையை நம்பணும்னு ஒன்றும் அவசியம் கூந்தல்ல. உங்ககிட்ட இந்த ரெண்டு பீத்த விஷயத்தை தவிர வேற என்ன இருக்குதுங்கிறேன். முதல்ல கொள்கைனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரு கொள்கைனா எப்படி இருக்கணும்னு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? ஒரு கொள்கைன்னா கீழே இருக்கிறவனை மேலே தூக்கி விடுற மாதிரி இருக்கணும். அவனுக்கு அது வரைக்கும் கிடைக்காத உரிமையை பெற்று கொடுக்கிற மாதிரி இருக்கணும். அவன் வாழ்நாளில் அது வரைக்கும் அனுபவிக்காத சந்தோஷத்தை அவனுக்கு கொடுக்கிற மாதிரி இருக்கணும். அவனுக்கு கிடைக்காத உரிமைகளை எல்லாம் கிடைக்க வைக்கிற மாதிரி இருக்கணும். அவனுக்கு இது வரைக்கும் கிடைக்காத வசதி வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு பேர் தான் கொள்கை. மொத்தத்துல கீழே இருக்கிறவனா எல்லாருக்கும் சரிசமமா மேலே வர்ற வைக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு பேர் தான் கொள்கை. அதே மாதிரி இன்னொருத்தன் என்ன அடையாளத்துல இருந்தாலும் சரி, அவன் என்ன மொழி பேசினாலும் சரி, என்ன மதத்தை பின்பற்றினாலும் சரி, என்ன பழக்க வழக்கத்தில் இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அவன் வேற ஆள் கிடையாது, அவன் நம்ம ஆள்னு உணர வைக்கிற மாதிரி இருக்கணும். நீ என்ன மொழியை வேணும்னாலும் பேசு, எந்த சாப்பாடை வேணும்னாலும் சாப்பிடு, எப்படி வேணும்னாலும் இரு, ஆனாலும் நாம எல்லாரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள், நாம எல்லாருமே இந்த மண்ணோட மன்னர்கள், மண்ணின் மைந்தர்கள். இந்த மண்ணுல எனக்கு என்ன உரிமை இருக்குதோ அதே உரிமை உனக்கு இருக்குது, உனக்கு என்ன உரிமை இருக்குதோ அதே உரிமை இந்த மண்ணுல எனக்கு இருக்குதுன்னு உணர வைக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு பேர் தான் கொள்கை. இந்த மாதிரி உங்ககிட்ட ஏதாவது கொள்கை இருக்குதா? உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் பீத்த கதைகள் தான். ஏற்கனவே காலங்காலமா ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணைகள்ல கொத்தடிமையா இருந்தாங்க, விவசாய நிலங்கள்ல பண்ணை அடிமைகளா இருந்தாங்க. அவங்கெல்லாம் மெல்ல அதிலிருந்து கொஞ்சமா மீண்டு இப்போ ஒரு சுதந்திரமான சொகுசான வாழ்க்கையை ஓரளவுக்கு வாழ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எல்லாரும் இல்லைன்னாலும் குறிப்பிடத்தக்க இந்த அளவுக்கு பரந்துபட்ட மக்கள் ஓரளவுக்கு சுதந்திரமா ஓரளவுக்கு சொகுசு வாழ்க்கையை அனுபவிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் திரும்ப கொண்டு போய் அதே ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை விவசாய நிலங்கள்ல கொத்தடிமையா தள்ளணுங்கிற இதுதான் கொள்கையா? இதுக்கு பேர் கொள்கையான்னு நான் கேட்கிறேன். இந்த குடியை கெடுக்கிற விஷயத்துக்கு பேர் கொள்கையான்னு நான் கேட்கிறேன். அதுவும் நீ சொல்றதெல்லாம் எப்படி இருக்குதுன்னா, ஏற்கனவே அந்த பண்ணைகள்ல இருந்த பாதுகாப்பு முறைகள்லாம் சரியில்லை, அந்த கம்பி வேலியெல்லாம் சரியா போடப்படலை, அதனாலதான் இவங்கெல்லாம் அந்த ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை விவசாய பண்ணைகள்ல கொத்தடிமையா இருந்ததுல இருந்தெல்லாம் தப்பிச்சு வெளியில வந்து வேற படிச்சு கிடிச்சு ஏதோ முன்னேறிட்டாங்க. அண்ணன் ஆட்சிக்கு வர்றேன், அவங்களையெல்லாம் திரும்ப அதுக்குள்ளேயே கொண்டு போய் தள்ளுறேன், அந்த சுத்தி போடப்பட்டிருக்கிற கம்பி வேலிகள்ல கரண்ட் பாய்ச்சுறேன், பெரிய கேட்டா போட்டு இழுத்து மூடுறேன், அந்த பூட்டோட சாவியை கொண்டு வந்து என் தலையணி கடையில் வச்சுக்கிட்டு நான் தூங்குறேன், இனிமே அவங்கெல்லாம் அங்கிருந்து எப்படி தப்பிக்கிறாங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்கிற. இதுக்கு பேர் கொள்கையான்னு கேட்கிறேன். இதை விட அயோக்கியத்தனம் உலகத்தில் இருக்குதான்னு நான் கேட்கிறேன். அதே மாதிரி மொழி வரியை தூண்டி விடுற, இங்கேயே இருந்த இந்த மண்ணோட மக்களாவே மாறி போயிட்ட அந்த மக்களை தெலுங்கையும் ஒரு மொழியா பேசுறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்கெல்லாம் தமிழின விரோதிகள், தமிழ் துரோகிகள், தமிழ்நாட்டை தமிழ் மக்கள் இருந்து புடுங்கிக்கிட்டு தமிழர்களை எல்லாம் அகதிகளா வெளியூருக்கு விரட்டி விட்டுருவாங்கன்னு அப்பாவி ஆம குஞ்சுகளை உசுப்பி விடுற, மொழி வெறியை தோண்டி தூண்டி விடுற. இதுக்கு பேர் கொள் கொள்கையான்னு நான் கேட்கிறேன். இதையெல்லாம் கொள்கைன்னு நம்பினா அந்த ஊர் உருப்படியாகுமா நான் கேட்கிறேன். இதையெல்லாம் ஒரு கொள்கைன்னு பெருங்கூட்டம் ஒன்று நம்ப ஆரம்பிச்சதுன்னா அவ்வளவுதான். ஜெர்மனியில செத்தானுங்கல்ல, ஏன் சாகிறோம்னே தெரியாம ஏகப்பட்ட பேர் செத்து போனானுங்க, லட்சக்கணக்கில் செத்தானுங்க. அப்படி நாமளும் சாக வேண்டியதுதான். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் கொள்கைன்னு இந்த எச் எஸ் seeman பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அறிவு இருக்கிற ஆம குஞ்சுகள்லாம் யோசிச்சு பாருங்க. ரெண்டாவதா, இந்த மண்ணுல நடந்த எந்த போராட்டத்துல நாம் பங்கெடுக்கல அப்படிங்கிற அந்த கடைஞ்செடுத்த அயோக்கியத்தானா. அதைத்தானே seeman நானும் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீ பங்கெடுத்துக்கிட்டு எந்த போராட்டம் வெற்றி பெற்றிருக்குது? நீ போய் கலந்துகிட்ட எந்த போராட்டத்துல அந்த மக்களின் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்குது, அந்த மக்களுக்கு நல்லது நடந்திருக்குது? ஒண்ணு ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க. உங்களை எதிர்த்து பேசுறத நான் நிப்பாட்டிக்கிறேன். ஆம குஞ்சுகள்ட்ட கூட பதில் இருந்தா சொல்லலாம். இதை நான் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். seeman போய் உருப்படியான போராட்டம்னு ஒன்னே ஒண்ணு அந்த மக்களுக்கு உரிமையை மீட்டு கொடுத்தாரு, அரசாங்கத்தை பணியை வச்சு அந்த மக்களுடைய கோரிக்கையை seeman நிறைவேற்றி கொடுத்தாரு, அப்படி ஒரு போராட்டத்துல seeman கலந்துக்கிட்டாருன்னு ஒண்ணு ஒன்னே ஒண்ணு அண்ணனும் தம்பி, அண்ணன் ஆகட்டும் தம்பிகளாகட்டும் யாரு வேணும்னாலும் சொல்லுங்க. ரொம்ப நாளா நான் இதை கேட்கிறேன், இது வரைக்கும் அதுக்கு பதிலே இல்லை. நீ கலந்துக்கிட்டு எந்த போராட்டம் உருப்படியா இருக்குது? நீ போறதே ஆட்டையை கலைச்சு விடுறதுக்கு தானே, அந்த போராட்டத்தை ஊத்தி மூடுறதுக்கு தானே நீ போறதே. இப்போ தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டம் என்ன எப்படி, அது உள்ளூர் மக்கள் அவங்களா தன்னெழுச்சியா கிளம்புனாங்க, அவங்களா அந்த நிர்வாகத்துக்கு எதிராக போராடினாங்க, சில பல உயிர்களெல்லாம் பலியா கொடுத்து ஒரு மாதிரி அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சாங்க. அதிகாரம் பணிஞ்சுது, அந்த ஃபேக்டரியை இழுத்து மூடினாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு நடந்து வெற்றி பெற்ற போராட்டம்னு இன்னொன்னு எடுத்தோம்னா அது இந்த ஜல்லிக்கட்டு ஆதரவு போராட்டம். அதுவும் தன்னெழுச்சியா நடந்தது தான். மக்கள் அவங்களா வாலண்டியரா அமைதியான முறையில், ரொம்ப ரொம்ப அமைதியான முறையில் அறவழியின் மூலமா லட்சக்கணக்கான மக்கள் தெருக்கல்ல கூடுறாங்க, அதிகாரம் பணியுது, ஜல்லிக்கட்டு நடத்துற உரிமை நமக்கு கிடைக்குது.
அவ்வளவுதான். இந்த ரெண்டு போராட்டத்துக்கும் சீமானுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதை அவரே பல தடவை சொல்லியிருக்கிறாரு. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்துக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நாம் தமிழர் தம்பிகள் யாராவது அந்த போராட்டத்தில் கலந்துகிட்டு இருந்தாலும் அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பமே தவிர அதுக்கும் கட்சிக்கோ எனக்கோ எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னு seeman ஓப்பனாவே சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த ஜல்லிக்கட்டு ஆதரவு போராட்டம் நடந்த போதும் மக்கள் சீமான அந்த பக்கம் அண்டவே விடல. seeman அந்த இதுல எதுலையுமே பங்கெடுக்கவும் இல்லை. மக்கள் சீமானை பத்தி வாயவே திறக்கல. மக்களா கூடினாங்க, அது வெற்றி பெற்றது, அவ்வளவுதான். அதனால அண்ணன்ட்ட நான் கேட்கறது என்னன்னா, நீங்க போய் உருப்படியான போராட்டம்னு ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, உரிமையை மீட்டு கொடுத்த போராட்டம்னு ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க. சும்மா மைக்கை பிடிச்சிக்கிட்டு கருத்து சொல்றதெல்லாம் போராட்டம் ஆயிராது மிஸ்டர் seeman. போராட்டம்னா அதிகாரத்தை பணிய வைக்கணும், அரசாங்கத்தை கோரிக்கைகளை ஏத்துக்க வைக்கணும். அதுக்கு பேர் தான் போராட்டம், அதுக்கு பேர் தான் மக்களுக்காக போராடுறது. அந்த மாதிரி எதையாவது நீங்க பண்ணிருக்கீங்களா? காட்டுங்களேன். இப்போ கூட இந்த கரண்ட் பில்லு ஏத்துன விஷயத்துக்கு அதை கண்டிக்கிறேன்னு மீட்டிங்கை போட்டு என்ன கூத்தடிச்சிங்க? அந்த பிரச்சனையை டோட்டலா ஊத்தி மூடிட்டீங்க. அதிமுக ஓரளவுக்கு பெரிய அளவுக்கு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிற ஐடியாவில் இருந்தது. எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லையும் இந்த கரண்ட் பில் ஏத்தின விஷயத்தை பத்தி போராட்டம் பண்ணணும்னு அதிமுக ஒரு மாதிரி முடிவு பண்ணியிருந்தது. அத்தனையும் ஊத்தி மூடி ஒரே ஒரு மேடையில் ஆத்தா அம்மான்னு பேசி ஆட்டையை களைச்சி விட்டு அதை ஒரு வாரம் பேசு பொருளாக்கி அவ்வளோதான் அந்த மேட்டரை ஊத்தி மூடிட்டீங்க. இதுக்கு பேர் தான் மக்களுக்காக போராடுறதா? அதிமுக போராடி இருந்தாலாவது அடுத்த தடவை கரண்ட் பில்லை ஏத்துறதுக்கு அவங்க கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்க. இப்போ அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஆட்டையை கலைக்கிறதா உங்க வேலையை. இந்த அதே மாதிரி தான் இந்த பரந்தூர் ஏர்போர்ட் கதையா. நான் இருக்கிற வரைக்கும் பரந்தூர்ல ஏர்போர்ட் வந்துருமா, கட்டிடுவியா, பார்த்துக்கலாமான்னா அவ்வளவுதான். சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்கே ஏர்போர்ட் கட்டுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருச்சு, இந்த வேலையை ஆரம்பிக்க போறாங்க, வரதான் போகுது. இதுக்கு பேர் தான் மக்களுக்காக போராடுறதா? நீ போறீனாவே அந்த பிரச்சனை ஊத்தி மூட போகுதுன்னு அர்த்தம்ங்கிறதெல்லாம் ஊர் உலகத்துக்கே தெரியும் மிஸ்டர் seeman. சும்மா நீ ஒரு போராளி மாதிரியெல்லாம் காட்டிக்க முயற்சி பண்ணாத. அந்த பித்தலாட்டத்தை எல்லாம் நம்புறதுக்கு இங்க யாரும் கிடையாது. இந்த எட்டு வழி சாலை கதையும் அதே தான். அவங்களுக்கே இது இன்னும் அங்கே எட்டு வழி சாலை சென்னை டு சேலம் எட்டு வழி சாலை போடுற ஐடியா இன்னும் முழுமை அடையல. அது வந்ததுனால இதே கதை தான். seeman அந்த இடத்துக்கு அனுப்பிச்சு விடுங்க, வேற யாரும் வராத பார்த்துக்குவாப்புல, நீட்டா எட்டு வழி சாலையை போட்டலாம்னு அவங்க சுமூத்தா மேட்டரை முடிக்க போறாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு எங்களை எல்லாம் என்ன ஆம குஞ்சுகள் நினைச்சிங்களா மிஸ்டர் seeman? இதுல இருந்து ஆம குஞ்சுகளுக்கு நான் சொல்றது என்னன்னா, சும்மா அண்ணன் திமுகவை எதிர்த்து தில்லா பேசுறாரு, அழகான தமிழ்ல கோர்வையான வார்த்தைகளை போட்டு கெத்தா பேசுறாரு அப்படின்னு அதுல மட்டும் ஆர்கசம் அடைஞ்சுக்கிட்டே இருக்காதீங்கடா. கொஞ்சமாச்சு யோசிச்சு தொலைங்க. seeman பேசுறது ஏதாவது நடந்திருக்குதா? seeman எதையாவது சொன்ன மாதிரி தடுத்து நிறுத்தி இருக்கிறாரா? சீமானால யாருக்காவது ஏதாவது என்னைக்காவது நல்லது நடந்திருக்குதா? ஏதாவது உருப்படி ஆயிருக்குதா? இதையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யோசிச்சா ஆர்கசம் கெட்டு போயிரும்னாலாம் பயப்பட்டு தொலையாதீங்க. உண்மை புரியுறது தான் இருக்கிறதுலயே பெரிய ஆர்கசம். அதை அனுபவிக்க முயற்சி பண்ணுங்க. ரைட், இப்போ அந்த ஃபேக் ஐடி மேட்ருக்கு வர்றேன். இதைத்தான் நான் நேத்து வீடியோவிலேயே சொன்னேன். அடே அப்பாவி ஆம குஞ்சுகளா, அண்ணன் அழுகுறாரு உழுவுறாரு, சுப்ரீம் கோர்ட் லாயர்கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கிற தம்பிகளை எல்லாம் நினைச்சு கதறாருன்னு வீடியோ போடுற இந்த மாதிரி தம்பிகளை எல்லாம் நம்பாதீங்கடா. இவனுங்க தான் இருக்கிறதுலயே பெரிய அயோக்கிய பயலுக.
அண்ணன் அதெல்லாம் ஒன்றும் பண்ணல, பதுங்குழியில பதுங்கி இருக்கிறாரு, சீக்கிரமா வந்து அதுக்கு ஒரு விளக்க வெங்காயத்தை சொல்லுவாருங்கிறத நான் நேற்று வீடியோலயே சொன்னேன். எக்ஸாக்டா இன்னைக்கு அதுதான் நடந்திருக்குது. எனக்கும் சோசியல் மீடியாக்கள்ல கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு திரியிற எவனுக்குமே எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னு அண்ணன் ஒத்த வார்த்தையில மொத்தத்தையும் முடிச்சிட்டாரு. ஆனா இதுல seeman பண்ணியிருக்கிற ஒரு பெரிய அயோக்கியத்தனம் என்னன்னா, ஃபேன் வாரையும் இந்த திருச்சி எஸ்பி மேட்ரையும் அண்ணன் ரெண்டு ஒண்ணுங்கிற மாதிரி கோத்து விடுறாரு. இதுதான் அயோக்கியத்தனத்தின் உச்சம். அதாவது seeman ஐ பத்தியும் அவரோட குடும்பத்தை பத்தியும் சோசியல் மீடியாக்கள்லையும் இன்ன பிற தளங்கள்லையும் ரொம்ப நாளா ஏகப்பட்ட பேர் வாய்க்கு வந்தபடி எழுதிட்டு இருக்கிறாங்களாம், பேசிக்கிட்டு இருக்கிறாங்களாம். அதுக்கு எதிர்வினையா ஏதாவது ஒன்று ரெண்டு தம்பிகள் அப்படி ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை எச்சு தப்பா பேசிட்டா அது பெரிய உலக மகா குத்தமா அப்படின்னு அண்ணன் ஃபேன் வாரையும் இந்த குறிப்பிட்ட பிரச்சனையும் ஒன்று சேர்த்து ஒரு பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு இருக்கிறாரு. அதாவது ஃபேன் வாருங்கிறது சோசியல் மீடியா மட்டும் இல்லை, சோசியல் மீடியாக்கள் வராத காலத்திலிருந்து தொடர்ந்து நடக்கிறது தான். அந்த காலத்தில் சிவாஜி எம்ஜிஆர், சிவாஜி கருணாநிதி, அப்புறம் ரஜினி கமல், விஜய் அஜித், சூர்யா விக்ரம், சிவகார்த்திகேயன் தனுஷ்னு இந்த ஃபேன் வாரெல்லாம் ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். இதில் ஒரு சார்பான ஆட்கள் இன்னொரு சார்பான ஆட்களோட பயங்கரமாக வார்த்தை போரில் ஈடுபடுவாங்க, அவ்வளவு ஆபாசமாக பேசுவாங்க. அவங்களுடைய குடும்பத்தை இவங்க பேச, இவங்களுடைய குடும்பத்தை அவங்க பேச, இவங்களோட தலைவர்களை அந்த பக்கம் இருக்கிறவங்க அவ்வளவு ஆபாசமா பேச, பதிலுக்கு இவங்க அந்த பக்கம் இருக்கிறவங்களோட தலைவர்களை அவ்வளவு ஆபாசமா பேச, அவங்க குடும்பத்தையே இழுக்க, இது எல்லாம் காலங்காலமா நடக்கிற ஒரு விஷயம்தான். இப்பயும் B J P versus D M K, எடப்பாடியார் வெர்சஸ் ஸ்டாலின், அண்ணாமலை வெர்சஸ் ஸ்டாலின் அரசியல் தளங்கள்ல இதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுதான் seeman க்கு நடக்குது. இது என்னமோ seeman க்கு மட்டும் நடக்கிற விஷயம் கிடையாது, பொது தளத்தில் இயங்குற எல்லாருக்குமே நடக்கிறது தான். என்ன கூட கமெண்ட்ல வந்து வாய்க்கு வந்தபடி பேசிட்டு தான் இருக்கிறாங்க. என் குடும்ப சம்மந்தப்பட்டவங்களையெல்லாம் இழுத்து அவங்க அரிப்பு சொரிஞ்சு அரிப்புக்கு சொரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பொது தளத்துக்குன்னு வந்துட்டா பப்ளிக்கில் பேசுறது எழுதுறது இன்னும் பிற செயல்களில் ஈடுபடுறதுன்னு வந்துட்டா சில பேர் சில விதமாக பேச தான் செய்வாங்க. சில சல்லித்தனமான விஷயங்கள்ல சில பேர் ஈடுபட தான் செய்வாங்க. அது மேட்ரு இல்லை. இதை கொண்டு போய் இந்த திருச்சி எஸ்பி வருண் விஷயத்தோட seeman நேக்கா கோத்து விடுறாரு. என்னமோ இவருக்கு மட்டும்தான் அது நடக்கிற மாதிரி நேக்கா அதோட கோத்து விடுறாரு. அதுதான் பெரிய அயோக்கியத்தனம்ங்கிறது. ஃபேன் வாருங்கிறது seeman ஆதரவாளர்களுக்கும் seeman எதிர்ப்பாளர்களுக்கும் நடக்கிறது. அங்க அவங்க அவங்களுக்குள்ள மாத்தி மாத்தி கெட்ட வார்த்தைகள்ல பேசிக்கிறதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா நடக்கிற ஒரு விஷயம்தான். இதுக்குள்ள திருச்சி எஸ்பி வருண் எங்கிருந்து வந்தாரு? இவங்கெல்லாம் அவரை குறி வச்சு பேச வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? அங்கதானே சந்தேகம் வருது. ஒருவேளை நீங்க எல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கிறீங்களா, அண்ணனுங்கெல்லாம் சேர்ந்து தம்பிகளை தூண்டி விட்டுருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் அங்கிருந்து தானே வருது. அதாவது மிஸ்டர் seeman, ஒன்னு ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ஒன்பது தடவை யோசிச்சு செய்யுங்க. அதனுடைய பின்விளைவுகளை எல்லாம் யோசிச்சு செய்யுங்க. இல்லைன்னா செஞ்சாச்சு அதுக்கு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா தைரியமா அதை எதிர்கொள்ளுங்க. இப்படி ஒன்னாவது பையன் மாதிரியெல்லாம் ஒப்பாரி வைக்காதீங்க. டீச்சர் இவன் என்னை பிடிச்சி கிள்ளி வச்சுட்டான், என் பென்சில் எடுத்துக்கிட்டு தர மாட்டேங்கிறான்னு ஒன்னாவது பையன் டீச்சர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவான்ல, அந்த மாதிரி சில்லற பையன் மாதிரி எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. இப்போ நீங்க அத்தனை பேரையும் ஃபேக் ஐடின்னு சொல்றதெல்லாம் அப்படித்தான் இருக்குது. உங்களையும் ஒரு தலைவன்னு நம்பிக்கிட்டு இந்த ஊர்ல முப்பத்தி அஞ்சு லட்சம் கூமுட்டைகள் திரியிறானுங்களே, அவனுங்களை நினைச்சாதான் சிரிக்கிறதா அழுவுறதான்னு தெரியல. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.